வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, karbam உண்டாகி கலைந்திருந்து அது நமக்கு வந்து தெரியாமலே போயிடுச்சு. இப்போ வந்து பீரியட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். நாள் தள்ளி போயிருந்தது, இப்போ வந்து பீரியட்ஸ் ஆகுது. இது வந்து கரு உண்டாகி கலைஞ்சிருக்கா இல்லை நார்மல் பீரியட்ஸ் தானான்னு எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத பார்த்துடலாம். அதே போல் இந்த மாதிரி கரு உண்டாகி அது நமக்கே தெரியாமல் திடீர்னு கலைஞ்சு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நிறைய தோழிகளுக்கு வந்து இருந்திருக்கும். அதாவது பீரியட்ஸ் வந்து மாதம் மாதம் வந்து தள்ளி போகும். Pregnancy க்கு உண்டான சில அறிகுறிகள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம வந்து கர்ப்பமாக தான் இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா பீரியட்ஸ் வந்து ஆயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து Pregnancy ஸ்ட்ரிப்பில் செக் பண்ணும்பொழுது 2 லைன்ஸ் வரும். Pregnancy ன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு 2-3 நாள்லேயே வந்து அதிகமான அடிவயிற்று வலி ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கரு உருவாகுது அப்படின்னா ஆரோக்கியமான கருமுட்டையும் ஆரோக்கியமான விந்தணுவும் இணைந்து உருவாகக்கூடிய குழந்தை மட்டும்தான் வந்து நல்லா வந்து வளரும். அதுவே வந்து ஆரோக்கியமில்லாத கருமுட்டையோ அல்லது ஆரோக்கியமில்லாத உயிரணுக்களோ சேர்ந்து உருவாகக்கூடிய குழந்தைன்றது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து நல்ல கருவாக வந்து இருக்காது. அது வந்து இந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப வந்து பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னாலும் இந்த பிரச்சனை நமக்கு வரலாம். இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நமக்கு குழந்தை நின்று தான் கலைஞ்சி மாதவிடாயே வந்திருக்கு அப்படின்னா என்னென்ன symptoms இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன்ஸ் உங்களுக்கு கரு உண்டாயிருச்சு, இம்ப்ளான்டேஷன் நடந்துடுச்சு, நடந்ததுக்கப்புறம் அது வந்து failure ஆகி உங்களுக்கு வந்து பீரியட்ஸாக வெளியே வருது அப்படின்னா அந்த பீரியட்ஸ் டே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நரகம் மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெயின் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கிட்டத்தட்ட ஒரு பிரசவ வலி மாதிரி உங்களுக்கு வந்து பெயின் வந்து இருக்கும். உங்களால் வந்து உட்கார முடியாது, படுக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து துடிப்பீங்க வலியில். இவ்வளோ மாதம் இருந்ததை விட இந்த மாதம் வந்து இடுப்புல இருந்து அடிவயிறு வரைக்கும் வலிக்குது. அதாவது பின்னால இருந்து வலி ஸ்டார்ட் ஆகும். பின்னாடி நம்மளுடைய இடுப்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த எலும்புல இருந்து நமக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடிவயிறு நம்ம கருப்பை வரைக்கும் அந்த வலி வந்து பரவி இருக்கும். அடிவயிறு ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா பெயினுக்கு அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ப்ளீடிங் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன், டார்க் ரெட் கலரில், மெரூன் கலரில் உங்களுக்கு வந்து நிறைய வந்து பிளட் கிளாட்ஸோடு வந்து ப்ளீடிங் ஆகிற மாதிரி இருக்கும். இது வந்து இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா வாமிட்டிங் வர மாதிரி இருக்கிறது, வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கிறது, தலை சுற்றல் இருக்கிறது, இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். நாலாவது அறிகுறி ரொம்ப ப்ளீடிங் ஆயிடுறதுனால அதிகமாக வந்து ரத்தப்போக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்ப குறைஞ்சி தலை சுற்றிக்கிட்டே இருக்கும். கீழே குனியும் பொழுது எழுந்துக்கும் போதெல்லாம் வந்து தலை சுற்றுற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4 to 5 days வந்து இது வந்து கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல் ஏறும்போது தான் அது வந்து சரியாகும். ஸோ இதெல்லாம் வந்து இயர்லி மிஸ்கேரேஜ் ஆன கருவினுடைய அறிகுறிகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, இப்போது இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹெல்த் இல்லாத ஒரு கருமுட்டையும் விந்தணுவும் இணைந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதை தவிர்த்து நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள், அதாவது ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை செய்யும் பொழுதும் அந்த கரு வந்து சரியாக கருப்பதித்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே வெளியே வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுலேயும் முக்கியமாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லை பல வருஷமாக குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன் நீங்கள் வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த விஷயம் வந்து ரொம்ப அதிகமான பளுவை தூக்குறது. பளு தூக்கக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க, நம்ம நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்துறதும் இந்த மிஸ்கேரேஜை ஏற்படுத்திடும். ஸோ வெயிட் வந்து நீங்கள் எக்காரணத்திற்கொண்டும் நகர்த்தவோ அல்லது தூக்கவோ வந்து கூடாது. நானே என்னோடய லைஃப்பில் பண்ண ஒரு தவறு என்னென்னா, காலாலேயே வந்து வெயிட்டான பொருட்களை வந்து நகர்த்துவேன். ஸோ எனக்கும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருந்தது. அதனால் வந்து காலால் வந்து வெயிட்டான பொருட்களை நகர்த்துறது கூட செய்யாதீங்க. அடுத்தது வந்து சரியாக சமைக்கப்படாத உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் உணவு, அவுட் சைட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல் ரொம்ப காரம், ஸ்பைசஸ், மசாலா சேர்த்த காரம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நெஞ்சரிக்கிற அளவுக்கு காரம் வந்து சிலர் வந்து சாப்பிடுவோம். ரொம்ப ஆயில் சேர்க்கப்பட்ட உணவுகளையும் வந்து சாப்பிடுவோம். ஸோ இதுவும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக வந்து அமைஞ்சிரும். முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன் பீரியட்டுக்கு டேட் நெருங்கும் பொழுது நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம், ரொம்ப தூக்கம் இல்லாமல் ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஓய்வு இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கு நிச்சயமாக கர்ப்பங்கிறது தள்ளி போகும். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் இரவு தூக்கம் ஒரு பெண்ணிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பகல்லையும் வந்து அதிகமாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா 1 மணி நேரம் சீட்டில் இருக்கீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் எழுந்து அப்படியே சும்மா வாக் பண்ணிட்டு வாங்க. வீட்டில் இருக்க பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து படுத்து ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் கூட உட்காந்துக்கிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டு சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இப்படியே தான் நம்ம வந்து முடிச்சிருவோம் நேரத்தை. ஸோ அப்படி இல்லாமல் ஃப்ளாட்டாக தரையில் தலகாணி எதுவுமே இல்லாமல் ஃப்ளாட்டாக படுத்து ரிலாக்ஸாக வந்து கொஞ்சம் உங்களுடைய மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பீரியட் வர்றதுக்கு முன்னாடி எக்காரணத்திற்கொண்டும் மலச்சிக்கல் பிரச்சனையோ அல்லது ஃபீவர் காஃப் இந்த மாதிரி சளி தொந்தரவோ அல்லது ரொம்ப டயரியா மாதிரி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் பாதுகாப்பாக நீங்கள் இருந்துக்கணும். ரொம்ப டயரியா போச்சு அப்படின்னாலும் இந்த இயர்லி மிஸ்கேரேஜ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மலச்சிக்கலோடு உங்களுக்கு வந்து மலம் வந்து வெளியேறுது, புஷ் பண்ணி வெளியேற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் சளி இருமல் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு நீங்கள் தெரியாமல் ஏதாச்சும் டேப்லெட் கொஞ்சம் அதிகமான பவர் இருக்கக்கூடிய டேப்லெட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் இதுவும் வந்து இந்த கருவை பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து இப்போது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகிருக்கு அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸை வந்து ஸ்டாப் பண்ண தேவையில்லை. ஆனால் வந்து ஆஃப்டர் 1 இயர் Pregnancy வந்து இன்னுமே பாசிட்டிவ் ஆகலை, ஒரு முறை கூட Pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன், அதாவது பீரியட்ஸ் டேட் வர்றதுக்கு ஒரு 5 டேஸ் முன்னாடியிலேருந்தே நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. இது உங்களுக்கு கருக்கலைப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஆண்களுடைய செமனில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் வந்து கருப்பை வாயை வந்து சாஃப்ட் ஆக்கிரும். ஸோ இது வந்து ஓப்பன் ஆக்கி விட்டுரும். ஸோ பீரியட்ஸ் வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு ஸ்டாப் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து பீரியடுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் இன்டர்கோர்ஸ் இருக்கக்கூடாதுன்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது வந்து கருக்கலைப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு ஆய்வும் சொல்லலை, சும்மா ஒரு சேஃப்டிக்காக நம்ம வந்து இருந்துக்கலாம். இதெல்லாம் செய்தீங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.